அரசியலமைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி முதல் கட்டமாக உதவி செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றோம் இரண்டாவது அந்த குடும்பம் ஒரு பதினைந்து நாள் கழிச்சு அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் தலைமையில் ஒரு குழு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் சென்று மத்திய அரசனுடைய திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பிப்பாங்க நாங்கள் பார்த்த அந்த இருபத்தி குடும்பத்துல குடும்பத்தில் நான்கைந்து குடும்பங்கள் மோடி வீடு வேண்டும் முத்ரா திட்டம் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள் அதனால் ஒரு ஒரு குடும்பத்திற்குமே ஒரு அரசு மத்திய அரசினுடைய திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஏ சம்பத்தனன் தலைமையில் ஒரு குழு ஒரு ஒரு குடும்பத்தையும் சந்தித்து பொருளாதார சூழலை ஆய்வு செய்து நம்முடைய கட்சிக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க அதை வைத்து நாம் கொடுக்கக்கூடிய ஒரு லட்சம் ரூபாய் காசோலையை தாண்டி நிரந்தரமாக நிரந்தரமாக அவர்களை இந்த வறுமையின் பிரி பிடியிலிருந்து மேலே கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி உதவி செய்யும் இன்று காலை நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தொலைபேசி மூலமாக எங்கிட்ட பேசுனாங்க தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா ஐயா அவங்க பேசினாங்க இருவரும் கூட விசாரிச்சாங்க என்ன நடக்குது எல்லாம் சென்று சந்தித்த பிறகு ஒரு அறிக்கை அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க என்ன நடந்தது என்ன சூழ்நிலை கள்ளக்குறிச்சியில் இருக்கு இந்த பகுதியில் இருக்குன்னு நான் உங்களை எல்லாம் சந்தித்த பிறகு உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தேசிய தலைவர் அவர்களுக்கும் தொலைபேசி மூலமாக இந்த கள நிலவரத்தை எடுத்துரைக்க உள்ளேன் நாங்கள் இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி செய்யக்கூடிய முதல் வேலை உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி ஜி அவர்களிடம் நாம் வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை சிபிஐ என்கொயரி முதல்ல கேட்க போறோம் இங்கே எல்லாம் சந்தித்த பிறகு கடந்த மூன்று நான்கு மணி நேரமாக எல்லா குடும்பத்தையும் பார்த்த பிறகு ஒரு விஷயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் கள்ளச்சாராயமும் திமுகவினுடைய அடிமட்ட தலைவர்களும் பின்னி பிணைந்திருக்கின்றார்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காவல்துறை ஒரு வீட்டை சோதனை பண்ணாங்க திமுக ஸ்டிக்கர் இருக்கு அந்த வீட்டில் கள்ளச்சாராய பாக்கெட் இருக்கு அதுவும் இது கிராமப்பகுதியோ மலைப்பகுதியோ இல்லை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய தலைநகரத்தினுடைய மைய புள்ளியில் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நூற்றம்பது மீட்டர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் காம்ப்ளெக்ஸ் இருந்து இருநூறு மீட்டர் இவ்வளவு தூரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடந்திருக்கு உள்ளே சென்று மருத்துவர்கள்ட்ட பேசும் யாரெல்லாம் சீரியஸா இருக்காங்களோ அவங்க எல்லாமே குறைந்தபட்சம் ஒரு மூன்று நான்கு எபிசோட் அதாவது இரண்டு மூன்று நாட்களாக குடித்திருப்பதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக சொல்லி நேற்று காலையிலே முதல் உரி உயிர் காலை ஆறு பத்துக்கு முதல் உரி உயிர் போனதாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க ஆனால் இது மூன்று நாட்களாக யாரெல்லாம் ரொம்ப சீரியஸா இருக்காங்களோ இரண்டு மூன்று பாக்கெட்டு வேறு வேறு காலகட்டத்திலே அவர்கள் அருந்தி இருக்க வேண்டும் அப்படி என்றால் இது ஒரு நேரத்தில் இது நடந்ததாக தெரியவில்லை சர்வ சாதாரணமாக எல்லா இடத்திலும் இந்த கள்ளச்சாராயம் புழங்குவதை நாம் பார்க்கிறோம் அதனால் உள்துறை அமைச்சர்கள்ட்ட அமித்ஷா அவர்களிடம் கேட்பது உடனடியாக சிபிஐ என்குவயரி என கடந்த முறை செங்கல்பட்டு மரக்காலத்தில் இருபத்தி இரண்டு பேர் அப்பாவி நம்முடைய சொந்தங்கள் இறந்த பொழுது அப்பவே நாம் சொந்தம் அதனுடைய முதல் குற்றவாளி அந்த மருவூர் அந்த குற்றவாளி அவர்களுக்கும் செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி நாம் குற்றச்சாட்டு வைத்திருந்தோம் அந்த மருவூர் ராஜாவுக்கும் செஞ்சி மஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை அமைச்சர்கள் இருக்கக்கூடிய தொடர்பை புகைப்பட ஆதாரத்தோடு வெளியிட்டிருந்தோம் அதன் பிறகு எந்த நடவடிக்கை எடுக்கல ஆண்டு முதலமைச்சர் அவங்க சொன்னாங்க கடைசி சாவு இனி நடக்காதுன்னு சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு முப்பத்தி எட்டை தாண்டி சாவு எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த மருத்துவக் கல்லூரிக்கு வந்திருக்கிறாங்க நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் நான் பார்த்த வரையிலே பதினைந்து பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றனர் ஒரு இருபது பேர் அவுட் ஆஃப் டேஞ்சரில் இருக்கிறாங்க அவர்களுக்கு தேவையான எல்லா சிகிச்சையும் நம்முடைய மருத்துவர்கள் அளித்தாலும் கூட நமக்கு தெரியும் கள்ளச்சாரத்தை பொறுத்தவரை குறிப்பாக இந்த மெத்தனால் இருந்தால் முதற்கட்ட சிகிச்சை எத்தனால் அதற்கான எல்லா அந்த அந்த நச்சுத்தன்மையை முறிப்பதற்கான எல்லா முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் இந்த நேரத்தில் எங்களுடைய கோரிக்கை முதலமைச்சர் அவங்க சொல்றாங்க இல்லைனா வந்து ஒன் மேன் கமிஷன் ஆஃப் என்குரி அமைச்சிருக்கிறோம் நான் ரொம்ப வருந்தரன் முதலமைச்சர் சொல்றாங்க குறைந்தபட்சம் தார்மீகிஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் உடனடியாக ராஜினாமா போன ஏன்னா அவருடைய இந்த கள்ளச்சாரயத்தை தடுப்பது தான் அதை செய்யாமல் அரசனுக்கு முத்துசாமி அவர்கள் என்கின்ற தனிமனித தப்புன்னு சொல்லிங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசனுடைய தப்புக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் இந்த புரகிபிஷன் அமைச்சர் பொறுப்பேற்கணும் இரண்டாவது முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழகத்தினுடைய புரோஹிபிஷன் பாலிசி அவங்களுடைய தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முன்னூற்றி அறுபதாவது பாயிண்ட் யாராவது பத்திரிகை நண்பர்கள் படிப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் படிச்சு பாருங்க ஒரு ஒரு கட்டமாக சாராயத்தை குறைப்பதற்கான முயற்சி எடுப்போம் டி சென்டர்ஸ் கொண்டு வருவோம் என்று முன்னூற்றி அறுபதாவது பாயிண்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க ஆனால் இன்னைக்கு டாஸ்மாக வருமானம் ஒரு ஒரு ஆண்டுக்கும் பதினெட்டு சதவீதத்திலிருந்து இருபத்தி இரண்டு சதவீதம் உயர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படி பொழுது புரோகிபிஷன் பாலிசியே ஃபெயிலியர் அதை முதலமைச்சர் ஒப்புக்கொண்டு தார்மீக பொறுப்பேற்று அந்த புரொஹிபிஷன் பாலிசியை செட் பண்ணணும் இறந்து போன அந்த உயிர்களுக்கு மதிப்பளித்து நாளை முதலமைச்சர் அறிவிப்பு கொடுக்கணும் தமிழகத்தில் ஆயிரம் டாஸ்மார்க் கடைகளை மூடுவோம் என்று முதலமைச்சர் அறிவிப்பு கொடுக்கணும் முதல் கட்டமாக ஃபேஸ் வைசா சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் அரசு டாஸ்மார்க்கை நடப்பதற்கான தார்மீக உரிமை இல்லை திமுகவை சார்ந்த எம்பிக்களோ சில நபர்களோ நடத்தக்கூடிய சாராயாலை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக டாஸ்மாக் நடந்து கொண்டிருக்கிறது தார்மீக பொறுப்பெடுத்து புரோகிபிஷன் பாலிசி ஃபெயிலர் ஆகிருக்குன்னு முதலமைச்சர் ஒத்துக்கிட்டு ஆயிரம் டாஸ்மாக் கடைகளை குறைந்தபட்சம் நாளை மூடுவதாக முதலமைச்சர் அறிவிப்பு செய்து புரோகிபிஷன் மினிஸ்டர் அவர்கள் தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை நாங்கள் கட்சியால் எங்களால் முடிந்தளவு உதவி செய்கின்றோம் மத்திய அரசனுடைய திட்டத்தை கொண்டு வர்றோம் முதலமைச்சர் அவர்கள் இதற்கு தனிப்பட்ட முறையிலே பொறுப்பெடுத்து அவர்கள் இங்கே வந்து பார்க்கணும் நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அனுப்பி வைப்பேன் தென் மாநில தென் மாவட்டத்தில் வெள்ளம் வந்தால் உதயநிதி ஸ்டாலின் அவங்க போவாங்க கள்ளக்குறிச்சியில் மக்கள் இறந்தால் உதயநிதி ஸ்டாலின் வருவாங்க இது அரசனுடைய பொறுப்பில்லாத தனத்தை காட்டுது முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு வரலினா எதுக்கு போவார்கள் அரசனுடைய தலையாய கடமை ஒரு ஒரு குடிமகனுடைய உயிரை பாதுகாப்பது அரசனுடைய முதல் கடமை சொத்தை பாதுகாப்பது இரண்டாவது கடமை அதுக்கப்புறம் தான் டெவலப்மெண்ட் தான் நலத்திட்டப் பணிகள் உயிரை பாதுகாப்பது முதல் கடமை ஆனால் இன்னை உயிரை பாதுகாப்பதற்கே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு அவங்களால செயல்படுத்தப்பட முடியல செயல்படுத்தலை அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் உடனடியாக கள்ளக்குறிச்சிக்கு வரணும் துரிதமாக முதலமைச்சர் இங்கே வந்து இருக்க வேண்டும் கேம்ப் இருக்கணும் முதலமைச்சருடைய கேம்ப் எல்லா கிராமத்துக்கு போகணும் இரண்டு கிராமத்தில் இன்னைக்கு வந்து பள்ளி இரண்டு கிராமத்தில் சொல்லியிருக்கிறாங்க அதனால மாதவச்சேரிக்கும் போகணும் இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய கருணாபுரத்துக்கு போகணும் நான் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி வைப்பேன்னா இங்கேயும் குடும்ப அரசியல் இங்கேயும் நெப்பாட்டிசம் இங்கேயும் குடும்ப அரசியலை முன்னிலைப்படுத்தி முதலமைச்சர் அவர்கள் இதர அரசியல் பண்ணிட்டு இருக்கா அதனால் எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு புரோஹிபிஷன் மினிஸ்டருடைய ராஜினாமா இந்த உயிர்களுக்கு மதிப்பளித்து ஆயிரம் டாஸ்மார்க் கடைகளுடைய மூடல் புரோஹிபிஷன் பாலிசி புது பாலிசியை கொண்டு வரணும் மிக முக்கியமாக முதலமைச்சர் இங்கே வந்து பார்க்கணும் கட்சியால் முடிந்த உதவியை நாங்கள் செய்யப் போகின்றோம் ஒரு ஒரு குடும்பத்திற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய நிதியுதவியை தாண்டி இந்த வறுமையினுடைய கோரப்பிடியிலிருந்து வெளியே வருவதற்கு மத்திய அரசனுடைய நலத்திட்ட உதவிகளை நாங்கள் பயன்படுத்த போகிறோம் ஏ சம்பத் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குழு இன்னும் பத்து நாட்கள் அந்த குடும்பத்துக்கு நேரம் கொடுத்து அவங்களுடைய காரியமெல்லாம் முடிந்த பிறகு அவங்க பதினைந்து நாள் டைம் எடுத்து ஆய்வறிக்கையை சப்மிட் பண்ணுவாங்க அதை துரித கால நடவடிக்கையாக நாங்கள் அதை மேற்கொள்ள இருக்கின்றோம் பத்திரிகை நண்பர்களுக்கு வேற கேள்வி இருந்தா கேளுங்கண்ணா ஆமா வரணும் ரெண்டு வரணும் இது உண்மைதாங்கண்ணா இது உண்மை தான் இன்னைக்கு என்னன்னா வரும்போது ரிட்டையர்ட் சப் இன்ஸ்பெக்டரை பார்த்து கேட்டார் ஐயா மாவட்ட ஆட்சியர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ரெண்டு பேருமே இரண்டு கண்கள் சட்டம் ஒழுங்கு ஆட்சியர் கையில இருக்கு சட்டம் ஒழுங்கு காவல்துறை கண்காணிப்பாளர் கையில இருக்கு ஆனா நீங்க காவல்துறை கண்காணிப்பாளரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் பண்றீங்களே என்னங்க ஐயா நாயம் ஒரு ரிட்டையർഡ് சப் இன்ஸ்பெக்டர் நம்ம வரும் பொழுது கேட்டானே இல்ல இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுறாங்க அண்ணா இன்னைக்கு குண்டா சட்டம் யாரு மேல போடணும்னா இவங்க மேல போடணும் குண்டா சட்டமே இதுக்கு தான் முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லணும் கடந்த இரண்டரை ஆண்டுகளில் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் எத்தனை பேருக்கு மேல குண்டா சட்டம் போட்டாங்க எதுவுமே இருக்காது சோசியல் மீடியாவில் பதிவு போடுறவங்க மேல குண்டா சட்டம் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க மேல குண்டா சட்டம் போட்டால் தான் அந்த சிஸ்டமே அழியும் கள்ளச்சாராயம்ங்கிறது ஒரு நெட்வொர்க் குண்டா சட்டம் போட்டு மொத்தமா ஒரு வருஷம் உள்ள போனால் தான் அவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க அப்போ தான் இந்த ஈகோ சிஸ்டம் அழியும் நம்ம நூற்றி ஏழு நூற்றி பத்து சிஆர்பிசின்னு ஒரு சட்டம் இருக்கு குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் காட்சி மாட்டினவங்கள ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கிடுக்குப்படி போடுவாங்க நூற்றி ஏழு நூற்றி பத்து சிஆர்பிசியில் அவங்கள பவுண்ட் ஓவர் என்கின்ற சொட்டோட பயன்படுத்தி பவுண்டு பண்ணி வைப்பாங்க ஃபைன் போட்டு வைப்பாங்க மாவட்ட ஆட்சியர் ஃபைன் போடுவாங்க தாசில்தார் ஃபைன் போடுவாங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐந்து லட்சம் கட்டுங்க எத்தனை பேருக்கு மேலே கள்ளக்குறிச்சியில் போட்டிருக்காங்க அல்லது மாநிலத்தில் எத்தனை பேருத்தின் மீது நூற்றி ஏழு நூற்றி பத்து சிஆர்பிசி கீழ் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க குண்டா சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்துருக்கிறாங்க சும்மா போய் ஒரு தகர குடத்தை உடைச்சோம் ஒரு நூறு லிட்டர் காமிச்சோம் கணக்கை காமிச்சங்கிறது கணக்கு எழுதுறதுக்கான இது மற்றபடி நடவடிக்கை சீரியஸாக நடவடிக்கை எடுக்கல காரணம் ஒரு பக்கம் டாஸ்மார்க் ஒரு பக்கம் திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் அப்படி இருக்கும் பொழுது அங்கே போய் குடிக்கிறவங்க அடிக்ட் ஆகிறாங்க ஒரு கோட்டை நூற்றி இருபது ரூபாய் வாங்க முடியாதவங்க பாக்கெட் சாராயம் முப்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க அதுதான் உண்மை இறந்து போனவங்கலாம் யாருங்கண்ணா அன்றாட காட்சிகள் இறந்து போனவங்க எல்லாம் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க ஸோ அவங்கனால போய் தினமும் டாஸ்மார்க்கில் குடிக்க முடியாது ஐஎம்எஃப்எல் இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் குடிக்க முடியாது மது கலாச்சாரம் தமிழகத்தில் பெருக பெருக மது கலாச்சாரம் அதிகமாக அதிகமாக மதுவுக்கு அடிமையாக அடிமையாக கள்ளச்சாராயத்தை நாடி செல்ல ஆரம்பிக்கின்றார்கள் இதை முதலமைச்சர் எப்போ புரிஞ்சுக்குவாங்க எப்ப கடிவாளம் போட போறாங்க அதனால் இதெல்லாம் மக்கள் கேள்விகளா வைக்கிறாங்க இன்னைக்கு நம்முடைய பத்திரிகை நண்பர் இன்னொரு கேள்வி கேட்டாங்க இன்னைக்கு எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய கடமை தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு கள்ளச்சாராயம் போல் ஓடிக்கொண்டிருக்கிறது நாளை மறுநாள் தமிழகத்தில் எல்லா மாவட்டத்தினுடைய பொதுமக்களோடு ஒரு முதல் கட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கின்றோம் அதன் பிறகும் இந்த விழிக்கவில்லை என்றால் சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டையை நோக்கி கூடிய பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சர் அதுக்குள்ள ஆக்கப்பூர்வமான தீர்வு கொடுக்கணும் நான் ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறேன் ஏற்றுக்க முடியாதுங்க நான் குறைந்தபட்சம் நாங்கள் கேட்பது அந்த அமைச்சரினுடைய ராஜினாமா குறைந்தபட்சம் ஆயிரம் டாஸ்மாக் கடையை மூடுங்க குறைந்தபட்சம் புது சாராய பாலிசியை கொண்டு வாங்க இத்தனை கடையை மூடுறோம் இத்தனை ப்ரொஹிபிஷன் கொண்டு வர மூணுமே செய்யாம வெறும் அறிக்கை என்பது வெறும் பேப்பர் இது செய்யவில்லை என்றால் எங்களுடைய முதல் கட்ட போராட்டத்தை தொடர்ந்து தமிழகத்திலிருந்து எங்களுடைய தொண்டர்கள் அனைத்திடத்திலும் இருந்து கோட்டையை நோக்கி நிச்சயமாக வருவார்கள் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனா சிபிசிஐடி இன்டெலிஜென்ஸ் இவங்கெல்லாம் இது வர்றதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுக்கும் வந்த பிறகு சிபிசிஐடிக்கு என்னென்ன வேலை வர்றதுக்கு முன்னாடி கண்காணிப்பு இருக்கணும் இதற்கு முன்னாடி இந்த பகுதியில் யாரெல்லாம் சாராயம் இருக்காங்க கடந்த முப்பது ஆண்டுகளாக கல்வராயன் மலை தொடர்ச்சி பக்கத்திலேயே இருக்குது யாரெல்லாம் ஹிஸ்டாரிக்கலி அஃபண்டர்ஸாக இருக்கிறாங்க குண்டாஸாக இருக்கிறாங்க கல்பிரிட்ஸாக இருக்கிறாங்க அவங்க மேலே வாட்ச் வைக்கணும் போலீஸ் ஸ்டேஷனில் மாதம் மாதம் கூப்பிட்டு கையெழுத்து போட வைக்கணும் பவுண்ட் ஓவர் பண்ணணும் இதையெல்லாம் செய்யாமல் ஆளும் கட்சியினுடைய தொடர்பு இருப்பதாக எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க அதெல்லாம் ஆக்ஷன் எடுக்காமல் ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் பண்ணிட்டால் சரியாக வந்துருப்பாங்க அதனால் இவர்களை பொறுத்தவரை கண்கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்று சொல்வது போல இன்னைக்கு சொல்கிறாங்க அமித்ஷா அவர்களுக்கு சாயந்திரம் கடிதம் எழுதிய பிறகு உங்களுக்கு அந்த கடிதத்தை கொடுக்கும் நாங்கள் ஜிந்தி மஸ்தான் அவர்களுடைய தொடர்பு நாங்கள் போன முறை சொன்னது உண்மைதான் நடவடிக்கை எடுக்கல இந்த முறையும் இங்க தொடர்பு இருப்பதாக எல்லா இடத்துலையும் சொல்றாங்க கல்வராயன் மலை தொடரில் இதற்கு முன்பு சாராயம் காட்சி வித்த அந்த பெரிய திமுக தலைவர் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும் நான் பேரையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இருக்கிற எல்லா பத்திரிக்கையும் தெரியும் எந்த நடவடிக்கை எடுக்காம கண்கெட்ட பின் சூரிய நமஸ்காரங்கிறாங்க அதனால் நாங்கள் கேட்பது சிபிஐ என்கொயரி மத்திய அரசை வலியுறுத்தப் போகின்றோம் தமிழகத்துல ஒரு வளர்ந்த மாநிலம்னா வளர்ந்த மாநிலத்துல கள்ளச்சாராயர் சாவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுல பார்த்திருக்கோம் தொடர்ச்சியாக போன ஆண்டு இருபத்தி இரண்டு இந்த ஆண்டு கிட்டத்தட்ட நாற்பது கொண்டு கொண்டிருக்கிறேன் இந்த ஆண்டு இதுல தமிழகத்தினுடைய வரலாற்றுல நாம் பார்த்தது கிடையாதுங்கண்ணா அப்படி இருக்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு சரியாக கையாளப்படவில்லை என்பது இதைவிட விட தெளிவா இப்படி சொல்ல முடியுங்கண்ணா இதற்கு முன்பு திமுக ஆட்சியில் இருந்தாங்க இரண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று சேலத்தில் கள்ளச்சாராய சாவு கிருஷ்ணகிரியில் கள்ளச்சாராய சாவு மறுபடியும் திமுக ஆட்சியில் செங்கல்பட்டு கள்ளக்குறிச்சி ஸோ வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிகிறது பொலிட்டிக்கல் சப்போர்ட்டில் தான் அந்த சிஸ்டம் நடக்குது தான் நாங்கள் கேட்பது சிபிஐ என்கொயரி இன்னைக்கு முதலமைச்சர் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இல்லை ஆனால் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னா டாஸ்மாக ஒழிக்கணும் ரெண்டுக்குமே ஒரு தொழில் போய் உறவு இருக்கு அங்கே போய் அடிக்ட் அங்கே போய் வாங்க முடியாதவங்க அங்கேருந்து இங்க மாறுறாங்க எல்லாரும் வீட்டுக்கு நான் போய் பார்த்துட்டு வர்றேங்கண்ணா இவங்கெல்லாம் வெறும் கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க கிடையாதுங்கண்ணா இவங்கெல்லாம் சாதாரணமாக மது அருந்துறவங்க அடிக்ஷன் ஸ்டேஜுக்கு போகும் பொழுது இந்த சாராய பாக்கெட்டை வாங்குறாங்க முதலமைச்சர் இரண்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை புரிந்து கொள்ளாத வரை கள்ளச்சாராய சாவை தடுக்க முடியாது டாஸ்மாக விரிவாக்கத்தை குறைக்கணும் எங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரெவன்யூ வேணும் வேணும்னு சொல்லக்கூடிய அந்த அரசனுடைய மனநிலையை கட்டுப்படுத்தணும் அதற்கு குறைந்தபட்சம் ஆயிரம் கடையை முடுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம் இதே முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக சொன்னதை தான் நம்ம சொல்கிறோம் இதே முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதி முன்னூற்றி அறுபதில் சொன்னதை தான் நம்ம சொல்கிறோங்க நான் புதுசாக சொல்லலை இங்கே கண்ட்ரோல் பண்ணால் தான் கள்ளச்சாராயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுங்கண்ணா ஒரு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறனால கள்ளச்சாராயத்தெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கண்ணா அதையெல்லாம் தாண்டி நிலைமை ரொம்ப மோசமாக விபரீதமாக இருக்குது இன்னைக்கு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி ஆகிட்டாங்கன்னா ஒரு காலத்தில் ஏழை மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கி திமுகவுனுடைய அடிமையாக பேசி கொண்டிருக்கின்றார்கள் திமுகவுனுடைய அடிமையாக கள்ளச்சாராய சாவுனா நான் பார்த்துருக்கேன் நான் சின்ன வயசில் கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல வருவாங்க கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல களத்தில் இருப்பாங்க ஆனால் தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் நிலைமை வந்து திமுக பேச முடியாத இவங்க பேசுகிறாங்க இதை மறுபடியும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த அறிக்கை அவர்கள் திமுகவினுடைய அடிமை என்பதை உறுதிப்படுத்த எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது ஏன் மற்ற பிரச்சனை எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்குன்னு கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் சொல்றது இல்லை இந்த பிரச்சனையில் மட்டும் ஏன் எல்லா கட்சிக்கும் பொறுப்பு இருக்குங்கிறாங்க ஏன் டாஸ்மாக பற்றி கம்யூனிஸ்ட் கட்சி பேசல ஏன் இவ்வளவு சாராயத்தினுடைய வளர்ச்சியை பத்தி கம்யூனிஸ்ட் கட்சி பேசலனா அதனால் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கை என்பது நிச்சயமாக கம்யூனிஸ்ட் கட்சி எந்த அளவுக்கு தன்னுடைய சித்தாந்தத்திலிருந்து கடம்பிரண்டிருக்கின்றார்கள் என்பதை தெல்ல தெளிவாக காட்டுதுங்க நிச்சயமா அதிகாரிகளுக்கு இதுல தொடர்பு இல்லைன்னு நம்ம யாரும் சொல்லலீங்க கண்டிப்பாக அதிக அதிகாரிகள் செய்யக்கூடிய வேலை நுண்ணறிவு பிரிவு இன்டெலிஜென்ஸ் யாரு வந்து விற்கிறாங்க எப்படின்னா சென்டர் கள்ளக்குறிச்சில விக்க முடியும் கோர்ட் காம்ப்ளெக்ஸ் வந்து நூத்தம்பது மீட்டர்னா நூத்தம்பது மீட்டர்ண்ண இதெல்லாம் யாரு வேலை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் நுண்ணறிவு பிரிவு இதற்கென்று சிவருப்பு படம் இருக்கு தடுப்பதற்காக அவங்க வாட்ச் பண்ணனும் இந்த மலை என்ன வீரப்பங்காடானா இதனை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா அவங்க இன்டெலிஜென்ஸ் அலர்ட்ல வச்சுக்கணும் மலைவாழ் மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும் யாரு வர்றாங்க யாரு காய்ச்சறாங்க ஒருவேளை மெத்தனால் எங்கிருந்து வருது இண்டஸ்ட்ரியல் டைவர்ஷனா எங்கிருந்து வருது அதையும் கண்காணிக்கணும் எதையுமே செய்யாமல் ஒத்தம் பொதுவாக ஏன்னா அரசு ஏன் பிரெஷர பொண்ணினா ஆளும் கட்சிக்கு வேறு வேறு ரூபத்தில் சம்பந்தம் இருக்கிறனால அரசு பிரஷர் போட மாட்டாங்க இதெல்லாம் அரசு பிரஷர் ஏன்னா மாவட்டத்தினுடைய ஆட்சியர் ஆஃப்டேக் சேல்ஸ் அதை ஒரு ஒரு மாசமும் மீட்டிங் போட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க ஒரு ஒரு டாஸ்மாக் சேல்ஸை பற்றி மாவட்ட ஆட்சியர் ஒரு மீட்டிங் போடுறாங்க டாஸ்மாகில் வருவாய் குறைஞ்சா கேள்வி கேட்கிறாங்க அந்த மீட்டிங்கை சிஎம் ஏன் போடக்கூடாது எத்தனை கள்ளக்காரத்தை படிச்சிருக்கிறீங்க எத்தனை பேர்த்த கைது பண்றீங்க அந்த மீட்டிங்க கோட்டையில் முதலமைச்சர் போட்டுக்கணுமா இல்லையாங்க இன்னைக்கு ரெண்டு பேர்த்த சஸ்பெண்ட் பண்றதுனால தவறு செய்வதற்காக நடவடிக்கை எடுக்கணும் ஆனா எல்லா பள்ளியும் அதிகாரிகள் மேல போட்டுட்டு அரசியல்வாதிகளும் ஆளுங்கட்சிக்காரர்களும் தப்பிப்பது எந்த விதத்திலே நாயங்கண்ணா

முதலமைச்சருக்கு அதை சப்மிட் பண்ணியிருக்கிறோம் எங்கள் மூலமாக யாரும் சப்போர்ட்டே பண்ண வேண்டாங்கண்ணா இதே மாநிலத்துக்குள்ள டாஸ்மாக மூடிட்டு இதே மாநிலத்துக்குள்ள ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை மக்களுக்கு புதிய வரி போடாமல் ஈட்ட முடியும் என்பது எங்களுடைய ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறோம் ஆனால் நண்பருக்கு அன்பான வேண்டுகோள் நீங்கள் கொஞ்சம் நேரம் கையில் இருக்கும் பொழுது எங்கள் ஆய்வறிக்கை ஒரு முறை படிச்சுட்டு நீங்கள் அமைச்சர்கள்ட்ட அந்த கேள்வி கேட்குறோம் ஆனால் பிஜேபி சொல்லியிருக்காங்க இந்த ஆய்வறிக்கையில் என்ன தவறுன்னு நீங்கள் கேள்வி கேளுங்கண்ணா அவங்க நான் இன்னைக்கு நீங்க உங்க செய்தி சேனல் நான் பார்த்தேன் கள்ளச்சாரம் இவருதான் வித்தாங்க சில வீட்டுல ரைடு பண்றீங்க எல்லா வீட்லயும் திமுக ஸ்டிக்கர் இருக்கு எப்படி திமுக ஸ்டிக்கர் வந்துச்சு என்ன போலீஸ் கொண்டு திமுக ஸ்டிக்கர் வச்சாங்களா இல்ல நான் இன்னைக்கு காலையில் வந்து திமுக ஸ்டிக்கர் வச்சலாம் ஆளும் கட்சியினுடைய தொடர்பு இல்லாம ஆளும் கட்சியினுடைய தொடர்பு இல்லாம இந்த அளவுக்கு ஃப்ரீயா எல்லாம் தலைநகரத்து ஒரு சிட்டிங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் இதுக்குள்ள இந்த அளவுக்கு எல்லாம் விற்க முடியாதுங்கண்ணா எல்லா பள்ளியும் கல்வராயன் மலை யாரோ காய்ச்சறாங்க அங்கே போய் குடித்தாங்க இதெல்லாம் பாக்கெட்டு போட்டு டிவிஎஸ் ஃபிஃப்டியில் கொண்டு வந்து உள்ளூருக்குள்ளே நிறுத்தி தினமும் விற்கிறாங்க இன்றைக்கி சீரியஸாக இருக்கிறவங்கெல்லாம் மூணு நாள் குடித்தவங்க ஒரு நாள் ஒரு பாக்கெட் குடித்தவங்க கிடையாது அஞ்சு எம்எல் மூன்று முறை அதனால தான் இவ்வளோ சீரியஸாக இருக்கிறாங்கன்னா அதனால் இதை மூடி மறைப்பதை விட்டுவிட்டு ஆளும் கட்சியினுடைய அரசு தெல்ல தெளிவாக மக்களுக்கு புரிகிறபடி சொல்லி நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம் என்று நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது ஒரு கமிட்டி போகிறனால எந்த பிரயோஜனம் இல்லைங்கண்ணா திரும்ப உங்களை சந்திக்கிறவங்கன்னா இன்னொரு கிராமத்துக்கு போகணும் அங்கேயும் மக்கள் இருக்காங்க அங்கே ஆறு பேர் இறந்துக்கிறாங்க வெயிட் பண்ணிட்டுருக்காங்க போச்சுக்காதீங்கன்னா நன்றி